Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்தமான மல்லி புதினா தொக்கு பார்க்கலாமா? இது புளியோதரைக்கு ஈடாக அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை வந்து எடுத்து வச்சுருக்கேன். புதினா வந்து அதில் பாதி அளவுக்கு நீங்கள் புதினா எடுத்துக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் கம்மியாக வந்து நான் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதில் மொத்தத்தில் வந்து மல்லி தான் வந்து அதிகமாக இருக்கணும், மல்லித்தழை வந்து. புதினா வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கருப்பு உளுந்து இருக்கும் இல்லையா, இது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம், வெறும் வாணலியிலே இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு காரம்லாம் நான் வந்து பொடி வகைகள் தான் போட போகிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நான் புளியோதரைக்கு ஈடாக இருக்கும் அப்படின்னுட்டு. அதனால் ஒரு சின்ன மாற்றத்தோடு இந்த தொக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் இது ஒரு தடவை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் வந்து நான் இந்த எடுத்து வச்சுருக்கிற மல்லித்தழை, புதினா, கருவேப்பிலை மூணையும் வந்து நான் இதை நான் வதக்கிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த தொக்கு வந்து எத்தனை நாள்னாலும் நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அவங்க ரொம்ப நாள் வச்சுருக்கிறதுக்கு மீதி இருக்காது. ஏன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், உடனே காலியாகிடும். இரண்டு நாளில் கூட காலியாகிடும். பாருங்கள், இது நான் நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வந்து மிக்சியில் நல்ல பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நான் இதில் பிளேட்டில் மாற்றி எடுத்திருக்கேன். இது நல்லா ஆறி இருக்குது. இப்போ நான் இதை வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் வந்து நான் இதை சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நான் முதல்ல பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த இலைகளையும் சேர்த்துட்டு முதல்ல குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், குறை குறைப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இது கூடயே நான் காரத்துக்கு வந்து தனி மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தனியா பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த இலைகள்லாம் அரைச்ச பிறகு அளவுகள் கம்மி ஆகிடும் பார்த்திங்களா, அதனால் அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் இலைகள்லாம் சேர்த்து அரைக்கும் போதே உப்பு போடாதீங்க, அரைச்ச பிறகு போடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு நீங்கள் வந்து புளி கரைச்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து பேஸ்ட்டாக இருந்தது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கறதுக்கு மருதாணி போலையே இருக்குது. நல்லா அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம தாளிக்கலாம். இப்போ தொக்கு ரெடி பண்ணலாம்.
நான் தொக்கு பண்ணுறதுக்கு குக்கிங் ஆயில் எடுத்திருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க, நல்லதாக இருக்கும். இப்போ இது தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு தாளிச்சிக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதில் வந்து நிலக்கடலை பருப்பு, அதாவது வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயில் கறியிடாமல் வறுத்துக்கோங்க. இது கூடையே ஒரு பத்து பல் போல் பூண்டு வந்து நான் ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த ரெண்டும் நீங்கள் போட்டு இந்த தொக்கு ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து இது டிஃபனுக்கும் எடுத்துக்கிடலாம். இது வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். புளியோதரை போலயே இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக செ இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் காயப்பொடியும் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து மல்லி புதினா தொக்கு போட்டிருக்கேன். அந்த வேரியேஷன் வந்து வேறு மாதிரி இருக்கும், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது வந்து இதுவும் இந்த மெத்தட்லேயும் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பருப்பு நல்லா வறுத்துருக்கு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துடலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். அந்த மிக்சி ஜாரில் எடுக்கிறது அளவுக்கு நீங்கள் ஒரு அரை டம்ளர் அல்லது முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். பொதுவாகவே மல்லி புதினா தொக்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டிஃபன் ஐட்டத்துக்கும் சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. நான் அதனால் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்க்கலான்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அந்த பொருட்கள் எல்லாம் நல்லா வதங்குறதுக்கு வசதியாக இருக்கும். அவ்வளோதான், போதும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வைக்கலாம். ஃப்ளேமை வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், உப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அருமையான மல்லி புதினா தொக்கு ரெடியாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ இதை ரெசிபியை வந்து நான் வேறு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், புளியோதரை பேஸ்ட்டு போலயே இருக்கும். உங்களுக்கு சூடான சாதத்தில் சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.